நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். twenty four news tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனியில் தமிழ் புலிகளின் கட்சி இளைஞர்கள் வாகன விபத்தை தடுப்பதற்காக வேகத்தடையில் வெள்ளை நிற வர்ணங்களை பூசினர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஜவகர் நகர் தமிழ் புலிகள் கட்சியின் இளைஞர் அணி பிரிவு நிர்வாகிகள் ஜவஹர் நகர் அருகே உள்ள வேகத்தடையில் இரவு நேரத்தில் அதிவேகமாக வரும் வாகனங்கள் வேகத்தடையின் மேலே வெள்ளை நிற வர்ணங்கள் பூசப்படாததால் விபத்து ஏற்படுகிறது. இதை தடுக்கும் விதமாக வேகத்தடைகளுக்கு வெள்ளை நிற பெயிண்ட் அடித்தனர். மற்றும் இரவு நேரத்திலும் மங்கலான வெளிச்சத்திலும் ஓட்டுநர்கள் வேகத்தடையை கண்டறிந்து வேகத்தை குறைக்க உதவுகிறது. இது பாதுகாப்பை அதிகரிக்கிறது. வெள்ளை நிறம் எதிரொலிக்கும் தன்மை கொண்டிருப்பதால் வாகனத்தின் முகப்பு விளக்குகளை பிரதிபலித்து வேகத்தடை இருப்பதை குறிக்கும் முக்கிய எச்சரிக்கையாக செயல்படுகிறது. இது விபத்துக்களை தடுக்கிறது. மேலும் மஞ்சள், கருப்பு போன்ற பிற வண்ணங்களுடன் இணைந்து பயன்படுத்தப்படும் போது வேகத்தடைகளின் முக்கியத்துவத்தையும் ஆபத்தையும் தெளிவாக உணர்த்துகிறது. இந்த சமூக சேவைகளை பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் இளைஞர்களை பாராட்டினார்கள். twenty four news tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.